உயிர்கொல்லி நோய்கள், உயிர் உயிரை கொல்லக்கூடிய நோய்கள் அப்படிங்கிறதுல சிறுநீரக பாதிப்பு ஏழாவது இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு டென்னுக்குள்ளே வந்துச்சுனாலே நம்ம அதை கொஞ்சம் கவனிக்க முடியாது. மற்ற அதிகமாக அளவுக்கு அதிகமாக இருக்கிற தாதுக்களை வெளியேற்றுறது இதுதான் அந்த சிறுநீரகத்துடைய சிறுநீரகத்துடைய வேலை. இந்த அகற்றும் பணியை செய்ய விடாமல் தடுக்கிறது என்னவாக இருக்கும்? ஒரு நூறு சதவீதம் செயல்பட்டு இருந்த சிறுநீரகம் பத்து சதவீதம் செயல்படுதுங்கிறப்போ தான் உங்களுக்கு அறிகுறியே தெரிய ஆரம்பிக்கும். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, இந்த காணொலியில் ஒரு மருத்துவ குறிப்பு குறித்து நான் பேச இருக்கிறேன். சிறுநீரகம், அது சார்ந்த நோய்கள், அதனுடைய செயல்பாடு, அது செயலிழப்பு. சிறுநீரக நோய்கள், ஏன் சிறுநீரக நோய் பற்றி நம்ம பேசணும் இப்போ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, உலகத்தில் வேர்ல்டில் எண்ணூற்றி நாற்பது மில்லியன் kidney பேஷண்ட் இருக்காங்க. எண்ணூற்றி நாற்பது மில்லியன் kidney பேஷண்ட்டு. ஏன் அடுத்த முக்கியமான காரணம், உயிர்கொல்லி நோய்கள், உயிர் உயிரை கொல்லக்கூடிய நோய்கள் அப்படிங்கிறதுல சிறுநீரக பாதிப்பு ஏழாவது இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு டென்னுக்குள்ளே வந்துச்சுனாலே நம்ம அதை கொஞ்சம் கவனிக்க முடியாது. மற்ற எந்த நோய்கள்லாம் வந்தால் உயிர்கொல்லி நோயின்னு சொல்கிறாங்களோ அதில் ஏழாவது இடத்துல இருக்குது சிறுநீரக கோளாறு. அதனால் இது கொஞ்சம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இருக்குது. இந்தியாவில் எட்டுலேருந்து பத்து சதவீதம் இந்த சிறுநீரக சிறுநீரக கோளாறுனால பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. எட்டுலேருந்து பத்து சதவீதம் வந்து சாதாரணமாக இல்லை, கோடிக்கணக்கான மக்கள் மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் எட்டுலேருந்து பத்து சதவீதம் இருக்கிறாங்க. சரி, ஒரு மெடிக்கல் நான் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டோ இல்லை மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டோ, not a doctor, but பொதுவான அறிகுறிகளை இது மட்டும்தான் சொல்கிறேன். மற்றதை நீங்கள் உங்கள் மருத்துவர்கள்ட்ட நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதை பற்றி ஒரு அவேர்னஸ் தான் இந்த காணொலி. சரி, என்ன அவேர்னஸ்ஸு? இதில் என்னென்ன சிறுநீரகத்தோட முதல்ல சிறுநீரகத்தோட வேலை என்ன? ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை அகற்றுறது, அதிகமாக அளவுக்கு அதிகமாக இருக்கிற தாதுக்களை வெளியேற்றுறது, இதுதான் அந்த சிறுநீரகத்துடைய சிறுநீரகத்துடைய வேலை. இந்த அகற்றும் பணியை செய்ய விடாமல் தடுக்கிறது என்னவாக இருக்கும்? ஒரு சில நாம் எடுத்துக்கிற மற்ற மாத்திரைகள், மற்ற நோய்களுக்கான மாத்திரைகள் வந்து இதை பாதிக்கும்னு பொதுவாக சொல்கிறாங்க. சரி, இதை ஒரு முக்கியமான ஒரு ஒரு இடத்துல இருக்கனால நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், இதனுடைய என்னென்ன நோய்கள்லாம் இருக்குது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி எப்படி நம்ம வரிசைப்படுத்தலாம்னு பார்க்கலாம். நாள்பட்ட சிறுநீரக நோய், சிறுநீரக நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. நாள்பட்ட சிறுநீரக நோய்னா குரோனிக் kidney disease, அதாவது நீண்ட நாட்களாக தொடர்ந்து வந்து சிறுநீரக கோளாறு இருக்கும். இது யாருக்கு அதிகம் வருதுன்னா சர்க்கரை நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் இருக்காங்க, பிளட் ப்ரெஷர் அண்ட் டயபெட்டிக். இவங்களுக்கு வந்துடணும்னு விஷயம் இல்லை, இந்த நாள்பட்ட சிறுநீரக நோய் அவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஆரம்ப கட்டத்தில் இதில் என்ன பியூட்டினா, திரும்ப திரும்ப ஒரு பாயிண்ட் வருது. இந்த கற்று நான் வந்து இந்த சொல்கிறதெல்லாம் சொல்லிடுறேன். நூறு சதவீதம் செயல்பட்டு இருந்த சிறுநீரகம் பத்து சதவீதம் செயல்படுதுங்க போதான் உங்களுக்கு அறிகுறியே தெரிய ஆரம்பிக்கும். அது எப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே தொண்ணூறு பர்சன்ட் காலியாயிருது. அதனால தான் சிறுநீரக நோயை வந்து கொஞ்சம் ஒரு அறி ஒரு அவேர்னஸோடு நம்ம கண்காணிக்கணுன்றதுக்காக இந்த பதிவை நான் போடுறேன். அப்போது ஆரம்ப கட்டத்தில் எந்த அறிகுறியுமே இல்லாத ஒரு நோய் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏதோ ஒரு எஃபெக்ட் வந்தால் தான் நம்ம டாக்டர்கிட்ட போவோம். இந்த அப்போ நீங்கள் மெடிக்கல் செக்கப் பண்ணி அந்த health செக்கப் இதில் எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்கிறது இதனுடைய ஒரு இது. சரி, இந்த வகை சிறுநீரக கோளாறுகள் சரி செய்ய முடியாது. இதுதான் ரொம்ப இது. நான் அதாவது குரோனிக் குரோனிக் kidney disease அப்படிங்கிறது, அதாவது டயபிட்டிஸ் தான் இது வருது. சர்க்கரை நோயும் ரத்த பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு தான். இது வந்து குணப்படுத்த முடியாது. ஆனால் முறையான மருத்துவ சிகிச்சை மூலம் தீவிரமடையாமல் பார்த்துக்கலாம். எவ்வளோ டேஞ்சரஸ், இதை நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. ஆரம்பத்திலே இதை நம்ம கண்டுபிடிக்கலாமே, தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் விட்டுட்டு ஏன் விடணும்? அதுக்காக இந்த பதிவு. இதுக்கு என்ன அறிகுறி இந்த குரோனிக் கிட்னி டிசீஸ்க்கு அப்படின்னா, குமட்டல் மற்றும் வாந்தி, குமட்டுறது வாந்தி வர மாதிரி இருக்குது, பசி இல்லாமல் இருக்கிறது, கால் மற்றும் கணுக்கால் வீக்கம், காரணமே இல்லாமல் அடிபடாமல் சும்மா இருக்கும்போது கை கால் வீங்கிறது, மூச்சு திணறல், ப்ரீத்திங் ட்ரபுள், சும்மா ஆர்டினரி, ஏன்னா நீங்கள் நார்மலாக இருக்கும்போது இதெல்லாம் நடந்தால் தான் இதை அறிகுறியாக சொல்கிறாங்க. மூச்சு திணறல், தூங்குகிற சிரமம், அதாவது டிஸார்டர், ஸ்லீப்பிங் டிஸார்டர், தூங்க முடியாது, தூக்க ஸ்டார்ட் பண்ணாது அல்லது இது பண்ண முடியாது, அதிகமாக அல்லது குறைவாக சிறுநீர் கழிக்கிறது, சிறுநீர் போகிறது ரொம்ப அதிகமாக போகிறது அல்லது ரொம்ப குறைவாக இருக்கிறது, இது மாதிரி இருந்தால் குரோனிக் கிட்னி டிசீஸ்னால் அறிகுறி. இதை வந்து டயபெட்டிக்கும் ஹை ப்ரெஷர் வருது, குணப்படுத்த முடியாது, தீவிரமாக ஆகாமல் பார்த்துக்கலாம். அப்போ முதல்ல அதை செக் பண்ணிக்கிறது நல்லது. சிறுநீரகக்கல், இது பொது பெரும்பான்மையானவங்க இதை அனுபவிச்சிருப்பாங்க. அந்த கல் அடைச்சிப்பு அப்படிங்கிறது அது என்ன, ரத்தத்தில் இருக்கிற சிறுநீரகத்தில் தேங்குற, அதான் சாரி not blood, சிறுநீரகத்தில் தேங்குற உப்பு அல்லது தாதுக்களுடைய படிகங்கள் தான். அது படி கொஞ்சம் கொஞ்சமாக படிஞ்சு ரொம்ப டிசால்வ்டு, கரையாத சில தாதுக்கள் உப்பு இதெல்லாம் உப்பெல்லாம் வந்து சிறுநீரகத்தில் போய் க படிஞ்சு அது ஒரு கல்லாக மாறுது. இதில் ஒரு ரெண்டு கற்கள் உருவாகும் போதே அறிகுறியோ தீவிர பிரச்சனை ஏற்படவே ஏற்படாது. ஒன்று ரெண்டு வரும்போதெல்லாம் வராது, அது தீவிரமடைஞ்சால் தான் வருது. அதனால தான் அந்த அடிக்கடி அதை கிட்னிக்கு வந்து வர்ற பிரச்சனைகள் எல்லாமே ரொம்ப தீவிரம் அடைஞ்ச தான் வருது. அதனால் முதல்ல நீங்கள் சிறுநீர் கல்ங்கிறது ஒரு இது, அதுக்கு என்ன நிறைய தண்ணி குடிக்கணும்பாங்க, பொதுவான இது.
நிறைய தண்ணீர் குடிக்க, உடல் பருமன், ஒபிசிட்டி இருக்கிறவங்க, மோசமான வாழ்க்கை முறை. மோசமான வாழ்க்கை முறைனா பிஹேவியர் சொல்லலை, கண்ட நேரத்துலையும் சாப்பிட்றது, கண்ட இடத்துலையும் சாப்பிட்றது, அந்த உணவு முறை, இதெல்லாம் இதனால தான் இந்த பிரச்சனை வருது, கல் வருது ரத்தத்தில். ஏன்னா ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுவாங்க, தண்ணி கிடைக்காது, தண்ணி அடிக்கடி குடிக்காதனால அந்த கல் சேர்றது. இது ரெண்டாவது, அந்த டிசால்வ் ஆகாத உணவை உட்கொள்கிறது, அதுக்கு வேறு மருத்துவ காரணங்கள். உணவு உள்ளே போய் டிசால்வ் கரையலை, ஜீரணிக்கலை, கொஞ்சம் தாது ரத்தத்தில் அதிகமான தாதுக்களாவோ உப்பாவோ சேர்ந்துருது, இது போய் இங்கே கிட்னியில் படிஞ்சு கல்லாக வந்துடுது. ஸோ க கல் உருவாகிறதுக்கு காரணங்கள் இது. அப்போ அதனுடைய அறிகுறி என்ன? சிறுநீர் கழிக்கும் போது வலி வரும். அந்த கல் இருக்கவங்களுக்கு சிறுநீரில் வந்து ரத்தம் வெளியே வரும். சிறுநீர் பாதையில் அடைப்பு, அது ஒரு அடைப்பு மாதிரி ஒரு சின்ன, அதாவது சிறுநீர் கழிக்கும்னு தோணும், ஆனால் வராது, அது அந்த மாதிரி விஷயங்கள். அந்த கல் உருவாகிற இடத்துல பெரிய வலி வந்துடும். அந்த வலி வந்து தாங்க முடியாத வலி, நான் அனுபவிச்சிருக்கிறேன், அதனால சொல்கிறேன். ஸோ சிறுநீர் கல் வர்றதுக்கான காரணங்கள் என்னங்கிறத விட அந்த காரணம் வராமல் தடுக்கணும். சிறுநீரத்துக்கு எந்த நோயும் வராமல் தடுக்கணும். அதில் கல், அந்த கல் சேர்க்கிறது ஒன்று. அப்புறம் நீரிழிவு சிறுநீரக நோய், டயபெட்ஸ் நெப்ரோபதினே சொல்கிறாங்க. அது எப்படின்னா, சர்க்கரை நோய் உள்ளதில் மூணில் ஒருத்தருக்கு இது இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லை புள்ளி விவரங்கள் தான், இதுக்காக எல்லாரும் பயந்துட வேண்டாம். அதில் மூணில் ரெண்டு பேரில் நம்ம நினச்சிக்குவோம், ஒருத்தர் வேறு யாரோ. உலக அளவு உலக அளவில் சிறுநீ சிறுநீர் நோய்க்கான காரணிகளில் சர்க்கரை நோய் தான் முதன்மையில் இருக்குது, டயபெட்டிக். அதனால தான் டய டயபெட்டிக்னால வர்ற சிறுநோய் சிறுநீரக நோயின்னு இதை இது சொல்கிறது. அப்படி சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இல்லாதவங்களுக்கு இந்த சிறுநீர் நோய் வரப்படும். என்ன பண்ணும்? காலில் வீக்கம் அறிகுறி, காலில் வீக்கம், நுரையோட சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீர் வெளியேறும்போது நுரையோடு வர்றது, உடல் சோர்வு, டயர்டு, உடல் சோர்வு ஏற்படுறது, வெயிட் லாஸ்,
ஏன் நீ?
உடல் சோர்வு, அதாவது ரொம்ப டயர்ட் ஆகிறது,
ஆ, இந்த அங்க வச்சு.
எடை குறையிறது, வெயிட் லாஸ், உடல் அரிப்புன்னு சொல்கிறாங்க, உடல் அரிப்பு ஏற்படுறது, குமட்டல் அண்டு வாந்தி. ஸோ இது என்னென்னா, சிறுநீர் நோய்க்கான காரணிகளில் சர்க்கரை நோய் முதன்மையாக இருக்குது. இதனோட அறிகுறி என்ன? சர்க்கரை நோயினால் வரக்கூடிய இது கட்டுப்பாட்டில் இல்லாதவங்களுக்கு, நீங்கள் அந்த சர்க்கரை நோய் இருந்தாலே வந்துடும் இல்லை, முக்கியமாக கவனிங்க, கட்டுப்பாட்டில் இல்லை. கட்டுப்பாட்டில் இல்லைன்னா என்ன? ஒரு அளவு, குறிப்பிட்ட அளவு தான் சர்க்கரை வந்து ரத்தத்தில் இருக்கணும், அந்த எனர்ஜி இருக்கணும்னு சொல்கிறது குளுக்கோஸ். இதில் நிறைய மருத்துவ ரீதியான முரண்பாடுகள் இருக்குது. இவ்வளோதான் நம்ம சர்க்கரை அளவு இருக்கணும், அல்லது இதுக்கு மேலே இருக்கக்கூடாது, அல்லது இவ்வளோ இருக்கலாம், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மருத்துவ முறைக்கும் மாறுபடுது, அதுக்குள்ளே போகல. ஆனால் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கணுங்கிறது இதோட ஒரு முக்கியமான விதி. ஹைப்பர்டென்சிவ் நெப்ரோக்ளிசோசிஸ், பெயர் வாசிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லையா? ஹைப்பர்டென்சிவ் நெஃப்ரோலஜிஸ், அதாவது சர்க்கரை நோய்க்கு இணையான சிறுநீரகத்தை பாதிக்கும் மற்றும் ஒரு பிரச்சனை உயர் ரத்த அழுத்தம். இதான் உயர் ரத்த அழுத்தத்தை தான் இதை சொல்கிறாங்க. உயர் ரத்த அழுத்தம் சிறுநீரகத்தில் உள்ள இரத்த குழாய்களை சேதமடை செய்கிறதுனால சிறுநீரகத்தினுடைய செயல்பாடு பாதிக்கப்படுது. ஹை ப்ரெஷர்னால அந்த டியூப் இதில் இருக்கிற சிறுநீரகத்தில் இருக்கிற டியூப்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகுது. அப்போ இந்த அஃபெக்ட் ஆனதுனால அந்த சிறுநீரகத்தோட செயல்பாடு பாதிக்கப்படுது. ரத்தத்தில் தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுதல் மற்றும் கூடுதல் தாதுகளை வெளியேற்றுதல், இதுதான் இதனோட பாதிப்பு. அதிகமாக, அதாவது எதை வெளியேற்றணுமோ அதை கூடுதலாக வெளியேற்றுறது அல்லது ஏற்கனவே வெளியேற்று கழிவுகளுக்கு சரியாக வெளியேற்றுறதுலையும் பாதிப்பு ஏற்படுத்துறது, இதுதான் அந்த நோயுடைய அறிகுறி. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சிறுநீரகத்தின் செயல்பாடு தேவையற்ற திரவங்கள் இரத்த குழாய்கள் படிவதால் இரத்த அழுத்தம் மேலும் உயர்கிறது. இதுதான் அந்த ஹைப்பர் அந்த இரத்த அழுத்தம் அதிகமான இருக்கிறவங்களுக்கு ஏற்படுறது என்னென்னா ரிவர்ஸ் ஆகுது. ரத்த அழுத்தம் அதிகமாகி குழாய் டியூப்பும் பாதிச்சு, இந்த டியூப் பாதிக்கிறதுனால அங்கே தேவையற்ற திரவங்கள்லாம், ஏன்னா டியூப் பாதிக்கப்பட்டிருக்குள்ளே போய் இது ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால தேவையற்ற திரவங்கள் வந்து இரத்த குழாய்களில் படிஞ்சிருது. அது ரத்த அழுத்தத்தை இன்னும் அதிகமாக, ஏன்னா டியூப்போட அளவு குறையும் போது இன்னும் இந்த ரத்த அழுத்தத்தோட அளவு இன்னும் அதிகமாகிடுது. ஸோ ரத்த அழுத்தம் மேலும் உயருது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு காரணமாகுது. இதனுடைய அறிகுறி என்ன அப்படின்னா, கோமட்டல் ஏற்படுத்துறது, வாந்தி, அது எப்போதுமே இந்த சிறுநீரகத்துக்கு உள்ளதுக்கு இதாக தலை சுற்றல், தலை சுற்றுறது, உடல் மந்தமாக இருக்கிறது, தலைவலி, கழுத்து வலி, இதெல்லாம் இதனுடைய அறிகுறிகள். நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அதாவது முதல்ல நீங்கள் சிறுநீரகத்தை செக் பண்ணிடுங்க, இது இதெல்லாம் அவங்க சொல்கிறது. ரெண்டாவது சிறுநீர் பாதை தொற்று. சிறுநீர் பாதை தொற்றுங்கிறது சிறுநீர் கோளாறு இல்லை, அது சிறுநீரகத்தில் கோளாறு இல்லை, ஆனால் அது சிறுநீரகத்தை அதிகம் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்படி? சிறுநீர் பாதை தொற்று என்பது சிறுநீர் பாதையில் ஒட்டி இருக்கிற நுண்ணுயிர்கள், மைக்ரோ அந்த லெவலில் இருக்கிற நுண்ணுயிர்கள் பெருகி அது பெருகி பெருகி பாதுகாப்பை அந்த தொற்று ஏற்படுத்துறது, இன்ஃபெக்ஷன். இந்த சிறுநீர் பாதையிலேயே தங்கிட்டுனா சிறுநீரகத்துக்கு பாதிக்கிற வாய்ப்பு குறைவு. இந்த நிலையில் உள்ள சிறுநீர் பாதையிலேயே தங்கிவிட்டால் சிறு கீழ்நிலையில் உள்ள சிறுநீர் பாதையில், அதாவது சிறு சிறுநீரகத்தில் இருக்கிற கீழ்நிலை பாதையில் இது தங்கிட்டுனா சிறுநீரகத்துக்கு பாதிப்பு வராது. ஆனால் பெருகி மேல் பகுதிக்கு வந்துட்டுனா தான் இது. அப்போ இது நாள் பட நாள் பட தான் தெரியுது. அதான் முதல்ல சொன்ன மாதிரி இது கீழ்நிலை சிறுநீரில் இது கலக்கணும், இந்த டியூப்பை விட்டுட்டு மே மேலே வந்துச்சுன்னா மே அது இன்னும் முற்றும் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு. இதுக்கு என்ன அறிகுறி வரும்? இப்போ நான் சொன்ன சிறுநீரக பாதை தொற்று அப்படின்னா முதுகு பக்கத்தில் வலி வர்றது, காய்ச்சல், சிறுநீர் கழிக்கும் போது வலி, அடி வயிற்றில் வலி, சிறுநீரில் ரத்தம் வர்றது, குமட்டல், வாந்தி. இது காமன் ஃபேக்ட். இதுக்கு தவிர வேறு ஃபேக்ட் இருக்கலாம், நீங்கள் உங்கள் medicine டாக்டர் அணுங்க, இதெல்லாம் காமன் ஃபேக்ட். அதாவது சிறுநீரக பற்ற நோய்கள் இது வருது. அப்புறம் பாலிசிஸ்டிக் சிறுநீர் நோய், அதாவது சிறுநீரகத்தில் ஏற்படும் நீர்க்கட்டிகளை குறிப்பிடுற ஒரு இது. இது நாளடைவில் வளர்ந்து உங்களுடைய சிறுநீரகத்தை செயலிழக்க பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகம். இந்த சிறுநீர் இந்த நீர்க்கட்டிகள், சிறுநீரகத்தில் நீர்க்கட்டிகள் இது பெரும்பாலும் வந்து மரபணு ஜெனட்டிக்காக தான் வருது. யாருக்காவது இருந்தால் முன்னோர்களுக்கு இருந்தால் நமக்கு வந்துடுது. இதனோட அறிகுறி என்ன? மேல் வயிற்றில் வலி, அடி வயிற்றில் பக்கவாட்டில், கீழ் வயிற்றில் பக்கவாட்டில் வலி, முதுகில் வலி வர்றது, சிறுநீரில் ரத்தம் வெளியேறது, சிறுநீர் பாதையில் அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வர்றது, இதுதான் இதனுடைய அறிகுறியாக சொல்கிறாங்க. அப்புறம் ஐஜிஏ நெப்ரோபதி, அதாவது சிறு வயதில் இளம் பருவத்தில் வரக்கூடிய ஒரு சிறுநீரக கோளாறு தான் இதை கண்டுபிடிக்கிறாங்க ஆய்வாளர்கள். மருத்துவர் மில்லி மேத்யூ அப்படிங்கிறவர் இதை கண்டுபிடிச்சிருக்காரு. இது சிறுநீர் வெளியேறும்போது ரத்தமும் சேர்ந்து போகும். இதை நேரடியாக பார்த்தா நமக்கு தெரியாது. அதான் பெரிய ஒரு க ஒரு பின்னடைவு இந்த சிறுநீர் கோயில். அடிக்கடி இந்த வர்ற நான் வருஷப்படுத்தினதில் பாருங்கள், நேரடியாக பார்த்தா கண்டறினா அப்போ ஆய்வுக்கு தான் போகணும். ஆனால் பரிசோதனைலாம் எப்படி ஆய்வு நடத்துறது? எப்போது ஒருக்க இந்த டயபெட்டிக், ஹை டென், உயர் ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர் இருக்கவங்கெல்லாம் அடிக்கடி சிறுநீர் செக்கப் பண்ணிக்கிறது நல்லதுங்கிறது நம்ம இந்த இத்தனை வகையான நோய்களை பாதிக்கும்னு தெரிகிறப்போ நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியுது. அதாவது சிறுநீரகம் செயலிழந்து போகுது அப்படின்னா அது முற்றிய நிலையில் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியுங்கிறது தான் இவ்வளவு நேரம் சொன்ன நோய்களோட இது. இதில் குறிப்பாக ஐந்து நிலைகள் இருக்குது. அதில் ஒருவர் நான்காவது நிலையில் இருந்தால் கூட, நான் அஞ்சு நிலை இருக்குது. இதில் எந்த நிலையெல்லாம் கடந்து ஒரு சிறுநீரகம் பாதிக்கப்படணும், நாலாவது நிலை வந்தால் கூட ஒருத்தரை கண்டுபிடிக்க முடியாது. நல்லா தான் இருக்கார், நல்லா இருக்கிற நான் எதுக்கு போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் டாக்டர்கிட்ட போய் கிட்னியை செக் பண்ணுங்கள் செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறது இனி தவிர்த்திடலாம். ஏன்னா இவ்வளோ வகையான நோய்கள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நம்ம ஒரு மாடர்ன் வேர்ல்டுன்னு ஒரு அது வேறு விஷயம், அது வேறு விவாதத்துக்குள்ளே போயிடும். ஒரு முரண்பட்ட வாழ்க்கை முறை, உணவு முறைகளாக இருக்கும். அதனால் சிறுநீரகத்தை கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுருந்தா தான் சரி. ஏன்னா உயிர்கொல்லி நோய்களில் சிறுநீரக கோளாறுங்கிறது ஏழாவது இடத்துல இருக்குது உயிரை கொல்லக்கூடிய நோய்களில். அதனால் மெயினாக அதை அந்த இனிமே யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிடணும். சரி, சிறுநீரகம் செயலிழப்பு செயலிழப்பு ஆகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி காமன் இது, அதை சொல்லி முடிக்கிறேன். பசி இல்லாமல் இருக்கிறது, வாந்தி, கடுமையான உடல் சோர்வு, ரொம்ப டயர்டாக இருக்கிறது, உடல் வீக்கம், உடம்பே கொஞ்சம் வீங்கிறது, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்லீப்பிங் டிஸார்டர், உப்பசம் சொல் சொல்லுவாங்க அது, இந்த மாதிரி இதில் இருந்தால் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இந்த அறிகுறிகள் நான் இவ்வளோ நேரம் இந்த காணொலியில் சொன்ன அறிகுறிகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குதுன்னா நீங்கள் உடனே நமக்கு சிறுநீரகம் பாதிச்சிருச்சுன்னா முடிவுக்கு வர வேண்டாம். தயவு செய்து இதை மருத்துவர்கள் அணுகுங்க. மருத்துவர்கள் உங்களுக்கு தேவையான மருத்துவ ஆலோசனைக்கு அப்புறம் நீங்கள் மற்ற முடிவுகள் எடுக்கலாம். தொடர்ந்து என்னுடைய காணொலிகளை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.